வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது செம்மையானதை செய்தவர்கள். ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். தாவீது ராஜா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான். அதனாலே தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக காணப்பட்டான். வேதத்தில் அநேக ராஜாக்கள் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தார்கள். அவர்களில் ஒரு சில ராஜாக்களை பார்ப்போம். ஆசா ராஜா, அவன் மகன் யோசபத் ராஜா, யோதாம் ராஜா, எசேக்கியா ராஜா, யோசியா ராஜா. இவர்கள் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தார்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தான் வாழ்நாள் முழுவதும் பெற்றுக்கொண்டார்கள். ஆம், நீங்களும் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும்போது உங்களையும் கர்த்தர் முடிவு பரியந்தம் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.